Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் TVK விஜயோடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் பில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பேஜ் ஃபைல்ஸ் வேணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது நீங்கள் ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். தென் டேரக்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஃபைலாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு காப்பி, ஃபோட்டோ, ஜிபிள், PSD மூணுமே நம்ம Telegram சேனலுமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான kumarannetwork.com வந்து ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். 1000+ ஃபைல்ஸ்க்கு மேலே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஸோ எந்த ஃபைல் வேணாலுமே யூனிக்காக இருக்கும், ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த ஃபைலுக்குமே எங்கேயுமே நம்ம பாஸ்வேர்டுன்றது ஒன்று கொடுக்க கிடையாது. எது தேவையோ டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.